இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவபெருமான் பல்வேறு விதமான அவதாரங்கள் எடுத்திருக்கிறாரு. அந்த அவதாரத்தில் முக்கியமாக ஒரு 19 அவதாரங்கள் மட்டும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தா மட்டும்தான் அந்த 19 அவதாரம் என்னென்னு தெரியும். தட்சன் யாகத்தை அழிக்க வந்த அவதாரம்தான் வீரபத்திரன். அடுத்தது சிவனின் பக்தியாக நம்பிக்கையாகவும் உருவமாக வந்தது தான் நந்தி அவதாரம். அடுத்தது கலியுகத்தில் அநீதி அழிக்க வந்த கொடூர ரூபமாக இருப்பவர்தான் காலபைரவர். அந்த பைரவ அவதாரம் அநீதியை அழிக்க ரூபமாக பைரவ அவதாரம் சிவபெருமான் வந்தார். அடுத்தது கருணைமிகும் வடிவமாக கமலேசன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரமாக சிவபெருமான் வந்தார். அடுத்தது சிவனின் அம்சமாக ராமாயணத்தின் தோன்றியது. அதாவது உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. சிவன் நம்மலாம் ஹனுமான் யாருன்னு தான் நம்ம ஹனுமான் தனி கடவுள் அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் ஹனுமான் தனி கடவுள் அல்ல. சிவனின் அம்சமான ராமாயணத்தில் தோன்றியது தான் ஹனுமான் அவதாரம். அந்த அவதாரத்தில் தான் ராமாயணத்தில் சிவன் ஹனுமான் அவதாரம் எடுத்தார். இதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அடுத்தது ஒரு யோகி வடிவமாக, யோகினா என்ன? ஞானம், அறிவு போன்ற பல்வேறு விதமான மனித ரூபத்தில் உருவமாக யோகி வடிவம் எடுத்த பிப்பலாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமாக ஒரு அவதாரம்தான் மனித ரூபத்தில் சிவன் எடுத்தார். அடுத்தது யாகத்தின் தன்னை அர்ப்பணித்த ரூபமாக யுத்தன் புருஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபம் எடுத்தார். அடுத்தது கோபம் மற்றும் தீர்க்கமான அறிவின் வடிவமாக துர்வாச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபம் எடுத்தார். அதுக்கு அடுத்தது தர்மத்தை நிலைநிறுத்தும் அவதாரமாக கிருஷ்ண தர்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் எடுத்தார். அடுத்தது உண்மையின் வடிவமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அவதாரமாக சத்யஜாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் எடுத்தார். அடுத்தது சிவன் மற்றும் சக்தி ஒரே ரூபமாக இணைந்து இருப்பது போல இருப்பது தான் அந்த அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனும் சக்தியும் சேர்ந்து இருப்பது தான் அர்த்தநாதீஸ்வரர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் பிரபஞ்சம் நடனத்தின் வடிவமாக நடராஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமாக அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் கங்கை தேவியின் தன் ஜடாமுடியில் தாங்கியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் தான் கங்காதரன் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமாக ஒரு அவதாரம். அடுத்தது பாற்கடலை கடந்தபொழுது விஷம் குடித்த வடிவமாக நீலகண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமாக சிவபெருமான் ஒரு அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் நரசிம்மரின் ஆதரித்தை அடக்க வந்த அவதாரமாக சர்வேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவதாரம் சிவபெருமான் எடுத்தார். அதுக்கப்புறம் பரம்பொருள் பக்தர்களின் தாய்மையை வெளிப்படுத்தும் வடிவமாக பிச்சாண்டனார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வடிவமாக சிவபெருமான் எடுத்தார். அதுக்கப்புறம் பயங்கரமான கருணை ரூபமாக அகோர ரூபமாக இருப்பதுக்கு அகோர ரூபம் அப்படின்னு ஒரு வடிவம் எடுத்தார். அடுத்தது காலத்தை கட்டுப்படுத்தும் வடிவமாக மகாகாலர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபம் சிவபெருமான் எடுத்தார். அதுக்கப்புறம் அழகு, அன்பு, கருணையின் வடிவமாக சுந்தரேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூபம் சிவபெருமான் எடுத்தார். இதிலிருந்து என்ன தெரிகிறது? சிவம்தான் எல்லாமே, சிவன்தான் எல்லாமே, அனைத்தும் சிவம், எதிலையும் சிவம். சிவன் பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க.